அதிகாரத்தில் 18வது வசனத்தில் வாசியுங்கள்.
அதிகாலையிலே யாக்கோபு எழுந்து தன் தலையின் கீழ் வைத்திருந்த கல்லை எடுத்து அதை தூணாக நிறுத்தி அதின் மேல் எண்ணெய் வார்த்து.
அதிகாலையிலே எழுந்து கல்லை எடுத்து அதை தூணாக நிறுத்தி என்ன வார்த்தை? எண்ணெயை தூக்கி ஊற்றிட்டாரு. எண்ணெய் தூக்கி ஊற்றிட்டாரு. இன்னை வரல நடக்குதுல்ல அதெல்லாம். எண்ணெயை ஊற்றுறது, அப்புறம் என்னது, பால் ஊற்றுறாங்களா? இதெல்லாம் எங்கேருந்து வந்தது? கல்தேயருடைய தேசத்தில் அவர்கள் கற்றுக்கொண்ட காரியத்தை அப்படியே அவர்கள் செய்ய ஆரம்பித்தாங்க. ஆனால் இந்த யாக்கோபு அதன் பின்பாக பெத்தேலுக்கு வந்த பொழுது அதே காரியத்தை அவர் செய்யலை. அதான் டிரான்ஸ்ஃபர்மேஷன், அவருக்குள்ளே ஏற்பட்ட அந்த மறுரூபம். நாமளும் பல காரியங்களை புறஜாதிகளாக இருந்த பொழுது செய்த காரியத்தை கர்த்தருக்குள்ளே வந்த பிற்பாடும் செய்வோம். ஆனால் அதை நீ அப்படியே செய்யின்னு கர்த்தர் சொல்லலை. அதெல்லாம் விட்டுடணும். வளர்ந்து வர வளர்ந்து வர நம்ம என்ன பண்ணணும்? அதெல்லாம் விட்டுடணும். உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா, மரித்து போனவர்களுக்காக என்ன பண்ணுவாங்க? எத்தனையோ சடங்காச்சாரங்களை செய்வாங்க புறஜாதிகள். ஆனால் அதே காரியம் இப்பொழுது எங்கேயும் தொடர்கிறது. கிறிஸ்துவ ஜனங்களுக்குள்ளும் எந்த பேரில் நடக்குது? ஸ்தோத்திர கூட்டம்ன்ற பேரில் என்ன பண்ணுது? நடக்குது. ஸ்தோத்திர கூட்டத்தில் வந்து அது வந்து கர்த்தரை துதிக்கிற ஒரு கூட்டமாக இருந்தால் பரவாயில்ல. ஆனால் அந்த இடத்துலையும் நடக்கிற ஒரு சில காரியங்களை பார்க்கும்பொழுது வேதனையாய் தான் காணப்படும். அதே போல் கர்த்தரை அறியாத நாட்களில் நாம் செய்த பல காரியங்கள். திருமணம் நடைபெறும் பொழுது என்ன பண்ணுவோம்? வீட்டு வாசப்பட்டில் என்ன கட்டுவாங்க? என்ன கட்டுவாங்க? வாழை மரத்தை கட்டுவாங்க, தோரணம் கட்டுவாங்க இல்லையா? அப்போ கர்த்தருக்குள்ளே வந்த பிற்பாடு என்ன ஆகுது? இன்றைக்கி நிறைய பேருடைய வீட்டில் அதே காரியங்கள் நடைபெறுகிறது. அப்போ அந்த இடத்துலலாம் மாற்றம் ஏற்படணும். அதே போல் கர்த்தரை அறியாத நாட்களில் நம்ம வீட்டில் ஒரு பிள்ளை வந்து பொம்பளை பிள்ளை பெரிய பிள்ளை ஆயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அதுக்கு மஞ்சள் நீராட்டு விழா அப்படின்னு சொல்லி நடத்தியிருப்போம். ஆனால் கிறிஸ்துக்குள்ளே வந்த பிற்பாடு அது தொடர்கிறது என்பது என்னது? நம்ம அறியாமையில் இருக்கிறோன்றதை நம்ம காட்டுது. அப்போ கிறிஸ்துக்குள்ளே வளர்ந்து வரும்போது அதெல்லாம் என்ன பண்ணும்? விட்டுவிட வேண்டியது அவசியம். அப்போ இந்த இடத்துல பொருத்தனை வந்து புறஜாதிகள் செய்கிற பொருத்தனை போல செய்யும் பொழுது கிறிஸ்துவத்துக்குள்ளே மூட நம்பிக்கை இருக்கிறதோ அப்படின்ற ஒரு எண்ணம் ஏற்பட்டுரும். மூன்றாவது, நம்ம தவறான மாதிரியை காட்டுவோம் மற்றவங்களுக்கு. இப்படிப்பட்ட பொருத்தனையை நம்ம செய்யும்பொழுது இன்றைக்கி நீங்கள் பாருங்கள், நான் நகையை கழட்டிடுறேன் அப்படின்னு சொல்லி சில பேர் எடுக்கிற பொருத்தனைக்கு காரணம் என்ன? யாரோ ஒருத்தர் அதை சொல்லியிருப்பாங்க. யாரோ ஒருத்தவங்க சொல்லியிருப்பாங்க, என் குடும்பத்தில் இப்படி ஒரு பிரச்சனை இருந்தது, நான் நகையை கழட்டிடுறேன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட பொருத்தனை எடுத்தேன், உடனே அதே போல் கர்த்தர் சரி பண்ணிட்டார், நான் நகையை கழட்டிட்டேன் அப்படின்வாங்க. உடனே நம்ம ஆளுங்களும் பிளைண்டாக அதை ஃபாலோ பண்ணுவாங்க. அது சரிதானா, அது சரிதானா அப்படின்றத என்ன பண்ணுறதில்ல, பார்க்கறதில்ல. நகையை கழட்டினாலும் அவங்களுக்குள்ளே என்ன குறைஞ்சிருக்காது? ஆடம்பரம் குறைஞ்சிருக்காது, அலங்கரிப்பு குறைந்திருக்காது. அப்படிப்பட்ட ஒரு பரிதாபமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. அப்போ கர்த்தர் எதிர்பார்க்கிறது என்ன? உன் ஆடம்பரத்தை கழட்டி போடுறேன்னு சொல்லு, உன்னுடைய அதிகப்படியான அலங்காரத்தை கழட்டி போடுறேன்னு சொல்லு. அப்படிப்பட்ட பொருத்தனை எடுக்கிறது தான் நல்லது. அப்போ யெப்தாவின் பொருத்தனை அடிப்படையில் அவர் வேத வசனங்களை சரியாய் உணர்ந்து கொள்ளாமல் எடுத்த பொருத்தனை, அதை கர்த்தர் எதிர்பார்க்கவும் இல்லை, கேட்கவும் இல்லை.
அவர்களாகவே செய்த அந்த காரியங்கள் அது. இப்போ அடுத்து மூன்றாவது ஒருத்தவங்க பொருத்தனை எடுத்தாங்க. யார் அது? அன்னாளின் பொருத்தனை. மிக அருமையான பொருத்தனை. சாமுவேலின் முதல் புத்தகத்தில் 1வது அதிகாரத்தில் 11வது வசனத்தில் வாசியுங்கள். 1வது அதிகாரத்தில் 11வது வசனத்தில் வாசியுங்கள்.
சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து, உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளி, உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால்
சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும்
அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன்.
ஒப்பு கொடுப்பேன், அவன் தலையின் மேல்.
அவன் தலையின் மேல் சவரகன் கத்தி படுவதில்லை என்று.
ஒருவேளை அன்னாள் எடுத்த அந்த பொருத்தனையில் இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா அவள் ஒரு பொருத்தனை பண்ணினால் அப்படின்னு வருது. அந்த இடத்துல ரெண்டு காரியங்கள் பாருங்கள். முதல்ல அவங்க சொன்ன ஒரு வார்த்தை பாருங்கள், ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன்ற வார்த்தை வராமல் அவன் தலைமேல் சவரகன் கத்தி படாதபடி நான் வைத்துக்கொள்வேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுவும் அர்த்தம் இல்லாத பொருத்தனையாக மாறி இருக்கும். அப்போ முதல்ல அவங்க எதை முக்கியத்துவப்படுத்துகிறாங்க அந்த இடத்துல? உயிரோடு இருக்கிற நாட்கள் வரையிலும் அந்த பிள்ளை யாருக்கு தான்? உங்களுக்கு தான். அதை செய்து விட்டு தான், அதான் நம்ம சரீரத்தை ஜீவபலியாய் கர்த்தருக்கு கொடுத்துட்டு தான் மற்ற காரியங்கள்லாம். ஒருவேளை அதை சொல்லாமல் ஒருவேளை இப்படி சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோ, நினைத்து உம்முடைய அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் அவன் தலையின் மேல் சவரக்கண் கத்தி படுவதில்லை என்று ஒரு பொருத்தனை பண்ணினார் அப்படி வந்துருச்சுன்னா அதுவும் எப்தாவுக்கு ஒத்த ஒரு பொருத்தனை தான். ஆனால் முதல்ல அவங்க என்ன அறிக்கையிடுறாங்க அந்த இடத்துல? முதல்ல நான் அந்த பிள்ளையை யாருக்கு தருவேன்? உங்களுக்கு தருவேன். உயிரோடு இருக்கும் நாள் வரையிலும் அவன் உமக்கு ஊழியக்காரனாக இருப்பான் அப்படின்னு சொல்லி பொருத்தனை செய்கிறாங்க. அர்த்தமுள்ள பொருத்தனை, அருமையான ஒரு பொருத்தனை. நம்ம எடுக்கிற பொருத்தனைலாம் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் நிதானித்து பார்ப்போம். நகையை கழட்டுறேன்னு சொல்லிட்டு அதை லாக்கரில் கொண்டு போய் வைக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. சரி, நான் அந்த நகையை கழட்டிட்டு ஒரு ஏழை பொண்ணுக்கு அந்த இடத்துல ஒரு திருமணம் பண்ணுறதுக்கான செலவை அதை பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் நல்ல பொருத்தனை. நீங்கள் எங்கே இருக்கிறத கழட்டி பேங்க்கில் வச்சு என்ன பிரயோஜனம்? என்ன பிரயோஜனம்? அல்லது அந்த நகையை கழட்டிட்டு அதனால் நீங்கள் 10 பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்ட போகிறேன், நல்லது, அப்படிப்பட்ட பொருத்தனை எடுங்க, அப்படிப்பட்ட பொருத்தனை எடுங்க. அல்லது ஒரு மிஷினரி குடும்பத்தை நான் தாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பொருத்தனை எடுங்க. அப்போ இங்கே இருக்கிறது வேறு இடத்துல போய் சேஃப்டியாக இருக்குது, அதனால் என்ன பிரயோஜனம் இருக்குது? அப்போ நம்ம பல பொருத்தனைகள் மாயமாலமான பொருத்தனைகளாய் காணப்படுகிறது. வெள்ளை வெள்ளை ட்ரெஸ் தான் நான் போடுவேன் மேலே, அதனால என்ன ஆச்சு? என்ன ஆச்சு இப்போ? என்ன ஆச்சு? கலர் தான் மாறி இருக்குது, மறுரூபம் என்ன பண்ணல, நிறைய பேருக்குள்ளே ஏற்படலை. அப்போ கர்த்தர் எதிர்பார்க்குறது அதுதானா? கலரை மாற்றுறதுக்கு தான் கர்த்தர் வந்தாரா? கலரை மாற்றுறதுக்கு தான் கர்த்தர் வந்தாரா? அதுக்கு வரலையே, நம்ம உள்ளான வாழ்க்கையை மாற்றுறதுக்கு தானே வந்தார். அப்போ பல பொருத்தனைகள் அர்த்தமற்ற பொருத்தனைகளாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, ஆண்டவரே சபைக்கு நான் ஒரு லோடு செங்கல் வாங்கி தரேன், எனக்கு ஒரு வீடு லேண்ட் வாங்கி தாங்க அப்படின்னுவாங்க. இன்னும் கொடுமையாக இருக்கும். ஊழியக்காரன்னு சொல்லுவான், அவங்க ஒரு லோடு செங்கல் வாங்கி கொடுத்தாங்க, அவங்களுக்கு கர்த்தர் வீட்டை கட்டிட்டார் அப்படின்னுவாங்க.
ஜனங்களை தவறான பொருத்தனைக்கு நேராக நடத்துவது யாருன்னா ஊழியக்காரன் தான். நீங்கள் நிறைய ஊழியக்காரர்கள் தங்களுடைய சுயநலத்துக்காக தவறான பல காரியங்களை ஜனங்களுக்குள்ள என்ன பண்ணுறாங்க, திணித்து இப்படி பொருத்தனை செஞ்சு பாருங்கள், நீ 100 ரூபா போட்டினா எவ்வளோ விதைக்கிறியோ அவ்வளோதான் உனக்கு கிடைக்கும் அப்படின்னுவாங்க. அப்போ ஜனங்களை வந்து யாக்கோபுடைய ஆரம்ப நிலைக்கு நேராக கொண்டு போயிடுறாங்க. பிஸ்னஸ் பேச வைக்கிறாங்க ஆண்டவர்கிட்ட. இவ்வளோ போட்டினா இவ்வளோ தான் கிடைக்கும், அதிகமாக போட அதிகமாக கிடைக்கும் உனக்கு. இது என்ன பேங்க்கா இல்லை ஷேர் மார்க்கெட்டா? கர்த்தர் நான் ஷேர் மார்க்கெட்டை வச்சு நடத்துகிறார், அதிகமாக போட்டு அதிகமாக எடுக்கிறதுக்கு. அப்போ இன்றைக்கு பொருத்தனையை தவறான முறையில் ஜனங்களுக்குள் திணித்திருக்கிறதே பல ஊழியக்காரர்களும் ஊழியங்களும் தான். அதெல்லாம் விட்டு நம்ம வெளியில் வரணும், கர்த்தருடைய வார்த்தைக்கு ஏற்றப்பாக வரணும். அன்னாள் எடுத்த பொருத்தனை அருமையான ஒரு பொருத்தனை. சரி, புதிய ஏற்பாட்டில் பொருத்தனை இருக்கா சொல்லுங்கள் பார்க்கலாம். புதிய ஏற்பாட்டில் பொருத்தனை இருக்கா? புதிய ஏற்பாட்டில் பொருத்தனை எடுத்தவர்கள் வேக வேகமாக தேடுறீங்க நிறைய பேர், அப்படியே ஓடுது. மத்தேயிலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரலும் ஓடுது நிறைய பேருக்கு. புதிய ஏற்பாட்டில் பொருத்தனை எடுத்தவர்கள் உண்டா? உண்டா? ஒரே ஒரு இடத்துல இருக்கு. எனக்கு தெரிந்த வரையில் ஒரு இடத்தில் நான் கண்டுபிடித்தேன். நான் எப்பயும் கன்கார்டன்ஸ் யூஸ் பண்ண மாட்டேன். எனக்கு வேதத்தில் கர்த்தர் உணர்த்துகிற காரியத்திலிருந்து தான் நான் எடுப்பேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரே ஒரு காரியம்தான் பளிச்சென்று பட்டது. அதை குறித்த காரியத்தை நாம் வர இருக்கிற நாட்களில் தியானிக்க போகிறோம். புதிய ஏற்பாட்டில் பொருத்தனை உண்டா இல்லையா என்பதை நீங்களும் இந்த வாரத்தில் தியானித்து பாருங்கள். ஏனென்றால் அது மிக முக்கியமானது. ஏனென்றால் பல பொருத்தனைகளை நாம் எடுக்கிறோம், அதெல்லாம் வேதத்தின் அடிப்படையில் சரிதானா என்பதை வர இருக்கிற நாட்களில் பார்ப்போம். நீங்கள் எடுத்த பொருத்தனை எதுவாக இருந்தாலும் அது சுயநலமான பொருத்தனைகளாக இருக்கும் என்று சொன்னால், அல்லது உங்கள் கிரியையை கர்த்தருடைய சமூகத்தில் முன்னிறுத்தி பெற்றுக்கொள்கிற ஒரு காரியமாக இருந்தால் அந்த பொருத்தனையை எடுக்காதீங்க, அது வேண்டாம். அப்படிப்பட்ட பொருத்தனை வேண்டாம். அது உங்களை சுய நீதிகளுக்கு நேராய் நடத்திவிடும். நம் சரீரங்களை ஜீவ பலியாய் அர்ப்பணிப்பது தான் கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற சர்வாங்க தகன பலியாக இருக்கிறது. கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போம். அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். பல சமயத்திலே நாங்களும் ஆண்டவரே உம்முடைய சன்னிதானத்திலே உம்மோடு கூட பல வேளைகளில் எங்களுக்கு இதை தாரும், நாங்கள் உமக்கு இதை தருகிறோம் என்று சொல்லி எங்களையும் அறியாமல் ஆண்டவரே பேரம் பேசினது உண்டு. ஆண்டவரே, கர்த்தர் எங்களை தயவாய் மன்னிப்பீராக. ஆண்டவரே, எங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து புறப்பட்டு வருகிற ஜெபங்கள் உம்முடைய சமூகத்திலே ஏற்புடையதாய் காணப்படட்டும் ஆண்டவரே. உமக்கேற்ற ஜெபங்களாய் அது அமையட்டும் ஆண்டவரே. சுயநலமாய் ஏற்படுகிற ஜெபங்களாய், எங்கள் சுய இச்சைகளை தீர்த்து கொள்ளும்படி ஏற்படுகிற விண்ணப்பங்களாய் இல்லாதபடிக்கு கர்த்தர் எங்களுக்கு கிருபை தந்து நீ நடத்துவீராக. தகுதியான பொருத்தனைகளை, உமக்கு ஏற்ற பொருத்தனைகளை உம்முடைய பிள்ளைகள் எடுக்கத்தக்க விசேஷ கிருபையும் பாக்கியத்தையும் தந்து நடத்துங்க. எங்களை தாழ்த்தி உம்முடைய கிருபையின் கரங்களிலே அர்ப்பணிக்கிறோம். அன்பின் இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய ஐக்கியமும் சமாதானமும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை மட்டும் நம் அனைவரோடும் கூட இருப்பதாக.
ஆமீன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமீன், ஆமீன். கர்த்தராகிய இயேசுவே வாரும்.